கடந்த தேர்தலில் பங்கெடுத்த அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். தேர்தல் விதிமுறைப்படி வெற்றி பெற்றவர்களாக சிலரும் வெற்றி பெறாதவர்களாக சிலருமாக நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் எங்களை பொறுத்தமட்டில், எங்கள் மக்களை பொறுத்தமட்டில், எங்கள் இலக்கை அல்லது லட்சியத்தை பொறுத்தமட்டில் நீங்கள் எல்லோருமே வெற்றி பெற்றவர்களாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். நாங்கள் எல்லோருமே வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஒரு வகையில் பார்த்தால் எல்லோருமே இந்த தேர்தலில், அது முதல் வேட்பாளராக இருந்தாலும் சரி, பட்டியலில் வேட்பாளராக இருந்தாலும் சரி, எல்லோருமே மிகவும் முயற்சி எடுத்து இந்த தேர்தலை வெற்றி பாதைக்கு இட்டு செல்ல முயன்றதை நான் அறிவேன். ஏனைய தொகுதிகள் பற்றிய நேரடி அவதானம் இல்லாவிட்டாலும் என்னுடைய தென்மராட்சி பகுதி ஒரு பரந்த பகுதி, உங்களுக்கு தெரியும். அதில் பங்கெடுத்த அத்தனை பேர் உண்மையில் இரவு பகலாக தங்களை அர்ப்பணித்து சிறந்த வேலையை செய்தார்கள் என்ற வகையில் எல்லோருமே உண்மையில் வெற்றி பெற்றவர்களாகவே நான் கருதுகின்றேன். இந்த தேர்தல் என்பது எங்கள் இலட்சியத்தை அடைவதற்கான ஜனநாயக போராட்ட பாதையில் வருகின்ற ஒன்று. இது எங்களுக்கான மக்கள் அங்கீகாரத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு கருவி அல்லது அலகு. அதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னதான் எங்களுடைய போராட்டங்கள் வலிமையுடையதாகவும் செறிவானதாகவும் இருந்தாலும் கூட ஒரு அங்கீகாரமுடையதாக தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் இந்த தேர்தல்கள் கணிக்கப்படுகின்றன. ஜனநாயக பார்வையில் அவை முக்கியமானதொன்றாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான், இந்த நோக்கத்திற்காகத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை எங்கள் தலைவர் அவர்கள் வலுப்படுத்தியதை நாங்கள் அறிவோம். இது முக்கியமான ஒன்று. எனவே இந்த தேர்தலின் ஊடாக நாங்கள் சிலவற்றை சாதித்திருக்கின்றோம். ஒன்று, எங்களுடைய மக்கள் பலத்தை அதிகரித்திருக்கின்றோம். அதற்கு மேலாக எங்களை விழுங்குவதற்கு தயாராக இருந்த பௌத்த சிங்கள பேரினவாத கட்சியினுடைய வாலை நறுக்கி இருக்கின்றோம். தெளிவாக நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். உண்மையில் என்னுடைய பங்களிப்பு என்பது முதன்மையாக அதுவாகத்தான் இருந்தது. அதுவும் என்னுடைய பிரதேசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த ஊடகங்களில், அதிலும் சமூக ஊடகங்களில், முகநூல்களில் மிக மிக கழுவி ஊற்றப்பட்ட ஆக்கள் இந்த சாவச்சேரியார் தான். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கும் கழுவி ஊற்றி கொண்டு தான் இருப்பார்கள்.
உண்மையில் அது எங்களுக்கு ஒரு அவமானம். அதுவும் எனக்கு சரியான ஒரு வேதனையை தந்த ஒன்று. இந்த அவமானத்தை களைய வேண்டும் ஒன்று. இரண்டாவது, அந்த ருசியில் தான் உங்களுக்கு தெரியும், இளங்குமரன் ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். இந்த பிரதேச சபை, நகர சபை, ஏன் அவர் 37 சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படி என்ற மாதிரி, அதில் தென்மாட்சி என்றதை வெற்றி நிச்சயம் அப்படி என்ற மாதிரி ஒரு ஊடக அறிக்கை, ஊடகத்தில் ஒரு செவ்வியை அல்லது ஊடகத்தை பார்த்திருப்பீர்கள். அந்த நேரத்தில் எங்கள் எல்லோருக்குமே இரத்தம் கொதித்தது. அது ஒரு முக்கியமான விஷயம். அந்த வகையில் அந்த NPPயினுடைய கொட்டத்தை சற்று அடக்கி இருக்கின்றோம். ஆனால் முழுமையாக அல்ல, முழுமையாக அல்ல, எல்லா இடம் அதே நிலைமைதான். அதை நாங்கள் நிச்சயமாக முழுமையாக அடக்க வேண்டும். அதை அடக்குவது மட்டுமல்ல, இனி அதை அடங்குகின்ற பொழுது வெளிவரக்கூடிய ஏனைய பௌத்த சிங்கள பேரினவாதம் எதுவாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எங்களுடைய முக்கிய பணி அவற்றை எங்கள் தமிழ் தேசியத்தை கருவறுக்க ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்த விஷயம், நீங்கள் பலர் சபைகளில் உறுப்பினர்களாக இருக்க போகிறீர்கள். சில சபைகளை நாங்கள் நடத்துகின்ற வாய்ப்பு கூட வரலாம், வராமலும் போகலாம். ஆனால் நிச்சயமாக ஒவ்வொரு உறுப்பினர்களும் இந்த கட்சியினுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும். நான் இன்று ஒரு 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 இறுதி ஒரு அதிபருடைய இறுதி நிகழ்வுக்கு போயிருந்தேன். அப்பொழுது அவருடைய பிறப்பு பழி என்றபடியினால பழையிலிருந்து பலர் வந்திருந்தார்கள், என்னுடன் கதைத்தார்கள். ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். சார், இந்த தேர்தலில் மிக கண்ணியமான முறையில் அவர் சொன்ன விஷயம், இந்த கசிப்பு, காற்று, சாராயம் இதுகள் எதுவுமே கொடுக்காத வகையில் மிக கண்ணியமான முறையில் மக்களுடன் பல ஊடாட்டம் செய்து இந்த தேர்தலில் பங்கெடுத்தவர்கள் உங்கள் கட்சியினர் மட்டும்தான் என்று சொன்னார். அது பெருமை. வெற்றி தோல்வி என்பவற்றுக்கு அப்பால் அது எங்களுக்கு ஒரு பெருமை. ஏனென்றால் நாங்கள் இலட்சியம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் அதை அடைந்து கொள்கின்ற வழிகள் என்பது இருக்கின்றது. எனவே நாங்கள் சிறப்பான முறையில் இங்கே இது கண்ணியமான முறையில் வெற்றிகளை அல்லது பங்கெடுப்பை செய்திருக்கின்றோம். இனி அடுத்து இந்த சபைகளில் உறுப்பினராக இருப்பவர்கள் மிக சிறப்பாக செயற்பட வேண்டும். இப்போ எங்களை பொறுத்த மட்டில் எல்லா கட்சிகளும் இருக்கின்றது, எங்களோட கட்சியிலும் அது இருக்கும், இருக்கக்கூடும். அந்த தேர்தல் காலத்தில் உருவாகின்ற சமூக செயற்பாட்டாளர்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாத்துலேயும் சமூக செயற்பாட்டாளர்கள், எல்லா வேட்பாளர்களுமே சமூக செயற்பாட்டாளர்கள் என்று தான் அடித்திருந்தார்கள். ஆனால் உண்மையான சமூக செயற்பாட்டாளர்கள் ஒருபோதுமே தோற்பதில்லை. இதுக்கு நல்ல ஒரு உதாரணமாக நான் என்னுடைய பிரதேசத்திலிருந்து தம்பி லோகேஷ் நாக அவர் யோகேஷ் நாவற்குழி வட்டாரத்தில் போட்டியிட்டவர். மிக அதிகப்படியான 1100க்கு மேற்பட்ட அதிகப்படியான வாக்குகள் எடுத்து எங்கள் பிரதேசத்தில் வெற்றியை பெற்று தந்தார். அவருடைய வெற்றி என்பது இன்னொரு பட்டியல் மூலமான உறுப்பினர் எங்களுக்கு பெற்று தந்திருக்கின்றது. ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், இது அவரை போல்வதற்கல்ல, ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், தேர்தல் கால செயற்பாட்டாளராக சமூக செயற்பாட்டாளராக நாங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருக்க வேண்டும் என்பதுதான். அதுக்கு எப்பவும் மதிப்பு இருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய வாழ்க்கை மனித பிறப்பு என்பது எமக்காக மட்டுமானது அல்ல, அது மற்றவர்களுக்குமானது என்பதை உணர்ந்து நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கள் கிராமங்களில், நகரங்களில் அல்லது எங்களை சார்ந்த இடங்களில் நடக்கின்ற சகல நிகழ்வுகளிலும், இங்கே சகோதரி விமலா சொன்னாரே கஜேந்திரனுடைய அந்த விபத்து தொடர்பானது, அது இயல்பாக எங்கள் மனதில் வர வேண்டும். எங்கள் மனப்பாங்கு அப்படி மாற்றப்பட வேண்டும். எனவே அவ்வாறான ஒரு செயற்பாடில் எல்லாம் இறங்க வேண்டும். சிறப்பாக உறுப்பினர்கள் செய்ய வேண்டும். நீங்கள் தனித்துவமானவர்களாக அதில் இருந்து மிளிர்ந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கான எதிர்காலம் அது ஒரு பிரகாசமாக இருக்கும். இப்போ நான் முதல் சொன்னது போல அந்த தேர்தல் என்பது தவிர்க்க முடியாது, எங்களுக்கான ஒரு அங்கீகாரம். இனி அடுத்த ஒரு உயர்ந்த அங்கீகாரத்தை அடுத்து வருகின்ற தேர்தலில் பெற வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோருமே இன்னும் வேலை செய்ய வேண்டும். இன்னும் எங்களுக்குடைய மக்கள் ஆதரவை திரட்டிக்கொள்ள வேண்டும். மக்கள் ஆதரவை திரட்டுவது என்பது மக்களுக்கு சரியான அரசியல் விழிப்புணர்வை கொடுப்பது. மக்களுக்கு சரியான விழிப்புணர்வை கொடுப்பது என்பது மக்களை பிழையான வழிக்கு அல்லது அவர்களுடைய உண்மையான விழிப்பை மழுங்கடிக்கிறவர்களுடைய கருத்துக்கள், கதைகள், செயற்பாடுகளை பற்றிய விழிப்பை கொடுப்பது. அதுக்கு மேலாக எங்களுடைய இனத்தின், தேசியத்தின் எதிர்கால சந்ததியினுடைய தேவைகளின் விழிப்பை கொடுப்பது. அதே சமயத்தில் நாங்கள் அதில் என்ன பங்கு வழங்குகிறோம் என்பதை தெளிவாக நடத்தையினூடாகவும் கருத்துகளூடாகவும் சுட்டிக்காட்டுவது. அப்போ இவ்வாறு நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இது வெற்றி தோல்வி சக்சமாக வெற்றி அதெல்லாத்தையும் விட்டு விடுவோம், முடிந்தது. நாங்கள் எல்லோருமே முயற்சி செய்தோம். உண்மையில் முடிவல்ல, முயற்சி செய்தோமா? முயற்சி செய்தோம், எல்லோருமே முயற்சி செய்தோம், எல்லோருமே முயற்சி செய்தோம். எனவே நாங்கள் அதில் திருப்திப்படலாம். இனி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு எங்கள் மனதையும் உடலையும் தெளிவாக திடமாக்கி கொண்டு நகர வேண்டும் என்று சொல்வோம். இந்த உலகம் எப்பொழுதுமே விழுந்த பாட்டு குறி சுடும் என்று நாங்கள் சொல்லுவோம். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் என்று. இவ்வளவு காலமும் தம்மை கஜேந்திரகுமார் அவர் பற்றி ஒரு விதமாக சொல்லிக் கொண்டிருந்தது ஒரு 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 சாரார். அவர் 24 கரட் ஒன்றுக்கும் தயார் மாட்டார், எங்களுக்கு ஒன்றும் பெற மாட்டார் என்று.
இப்ப அதே வாய்களும் ஊடகங்களும் என்ன, இவர் இப்படி இருந்தார் இப்படி எல்லாம் வந்துட்டான்னு திரும்ப ஒரு கருத்தை சொல்லும். அப்ப இவர்களுடைய நோக்கம் வந்து அந்த நோக்கம் நல்நோக்கம் அல்ல. அவர்களுக்குரிய பிரச்சனை வந்து கஜேந்திரகுமாருடைய அவருடைய செயற்பாடு அல்ல. தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவரை பிடிக்கவில்லை, அவருக்கு எதிராக செயற்பட வேண்டும் அல்லது அவரை ஏதாவது வகையில் நாசமறுக்க வேண்டும் என்றுதான் அவருடைய நோக்கம் ஒழிய, நான் பார்த்த வரையில் முந்தைய யார் யாரெல்லாம் அவருடைய அந்த இறுக்கமான தன்மையை கொண்டு வசைப்பாடினார்களோ இன்று நெகிழ்வாக வருகின்ற பொழுதும் திரும்ப வசைப்பாடுகிறார்கள். இவர் இப்படியே இப்படி, இவர் என்ன இப்படி தான், முன்னே என்ன இப்படி செய்தவர். அப்ப இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய நோக்கம் இந்த இயக்கத்தையும் இந்த தலைமையையும் இல்லாமல் செய்வது அல்லது அதை எவ்வளவு தூரம் நலிவடையை செய்ய, இது நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இதில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அரசியல் என்பது கள நிலைமைகளுக்கேற்ப மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கின்ற ஒன்றுதான். அதைத்தான் இன்னொரு வகையில் ராஜதந்திரம் சாணக்கியம் என்பார்கள். ஆனால் இன்று சாணக்கியம் ராஜதந்திரம் என்பது மோசமாக எவ்வாறு குழி பறிக்கலாம் அல்லது வேறு நடவடிக்கை செய்யலாம் என்பது குறித்தானதாக மாறிவிட்டது. எங்களுடைய இந்த நிலைமையை நாங்கள் தெளிவாக விளங்கி கொண்டு, மக்களுடைய தேவைகளை விளங்கி கொண்டு சரியான பாதையில் நம்மை கஜேந்திரகுமார் அவர்கள் போகிறார் என்பதை நாங்கள் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இன்னும் அவருக்கு பலம் சேர்க்க வேண்டும் என்பதுதான் இங்கே நான் முன்வைக்கின்ற கருத்தாக இருக்கு. எப்பொழுதும் நாங்கள் முழுமையாக தலைமையை நம்ப வேண்டும். அந்த தலைமையின் கீழ் சரியான முறையில் வழிநடக்க வேண்டும். நிச்சயமாக ஒரு தலைமை மீது நம்பிக்கை வந்துவிட்டது என்றால் அந்த நம்பிக்கை நிச்சயமாக வெற்றி அளிக்கும். அதில் இந்த இரண்டு கேள்விக்கு சந்தேகங்களுக்கு இடத்தை வழங்கக்கூடாது. அவ்வாறு ஒரு ஐயம் இருந்தால் நாங்கள் தெளிவாக அதை கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பானவர்களே, இந்த இடத்தில் நான் இதைத்தான் உங்களுக்கு சொல்ல முடியும். எங்கள் பணி முடியவில்லை, எங்கள் பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே சகோதரிகள் சொன்னது போல தமிழ் தேசம் என்ற எங்களுடைய இறைமை சுயநிர்ணயத்தும் கூடுதலான எங்களை நாங்கள் ஆளுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்துவதற்கான பாதையிலே நாங்கள் ஒரு படி மேலேறி இருக்கிறோம். அந்த தான் இன்னும் பல படிகள் இருக்கின்றன. அப்ப எங்கள் அந்த படிகளை ஏறுவதற்கு நல்ல பலமும் மக்கள் ஆதரவும் எங்கள் கருத்து உறுதியும் எல்லாமே தேவைப்படுகின்றது. நிச்சயமாக எங்களுடைய முயற்சிகள் வெற்றி அளிக்கும். உங்கள் எல்லோருக்குமே வாழ்த்துக்களும் பாராட்டுக்களையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ்த் தேசிய பேரவையினுடைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ கஜேந்திரகுமார் அவர்களே, அவரது இடதும் வலதுமாக அமர்ந்திருக்கும் படை அணிகளாக திரண்டிருக்கும் என் அருமை தமிழ் தேசிய உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் தேர்தல் மேடைகளில் வழமைக்கும் மாறாக அளவுக்கு அதிகமாக பேசிவிட்டோம். ஆகவே நான் அதிகமாக இந்த இடத்தில் பேசுவதற்கு விரும்பவில்லை. ஏற்கனவே அருந்தோபாலன் சார் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இது ஒரு வெறுமனே அரசியல் கட்சி கிடையாது, இது ஒரு விடுதலை இயக்கம். ஆயுத ரீதியான தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய அலகு முள்ளிவாய்க்காலில் பல்வேறு சக்திகளினதும் துணையுடன் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தோற்கடித்ததற்கு பிறகு ஜனநாயக ரீதியாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு அமைப்பாக விளங்கி இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான். நான் இதனை பல தடவை சொல்லியிருந்தேன். ஆகவே எங்களுடைய அந்த விடுதலை நெருப்பை எங்களுடைய இலக்கு வரை காவி செல்லுகின்ற தளராத உறுதியுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவராக இருக்கின்ற திருவாளர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பலப்படுத்தவே நாங்கள் இந்த அணியில் தமிழ் தேசிய பேரவையில் ஒரு அங்கமாக இணைந்து கொண்டோம். அதற்கான அறுவடை இன்று கிடைத்திருக்கின்றதாக, அதற்கான அங்கீகாரத்தை மக்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றதாகத்தான் நான் கருதுகின்றேன். யாரும் தமிழ் தேசிய பேரவை என்று ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது கஜேந்திரகுமார் அவர்களுடைய தலைமையில் உருவாகும் என்று சொல்லி யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏனென்றால் பலரது விமர்சனங்கள் எல்லாம் அவ்வாறு தான் இருந்தன. இவர்கள் யாருடனும் கூட்டு வைக்க மாட்டார்கள், யாருடனும் சேர மாட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் கொள்கை தெளிவுள்ளவர்களை தங்களுடன் இணைத்து கொண்டு இந்த விடுதலை பயணத்தை முன்னெடுப்பதற்காக பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இது ஒரு வெறும் தேர்தல் மைய கட்சி அல்ல, ஜனநாயக ரீதியாக தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அந்த இயக்கம் ஒரு கட்சியாகவும் இருப்பதன் காரணமாக தேர்தல்கள் தவிர்க்க முடியாதவை. அந்த அடிப்படையிலேயே நாங்கள் இந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கணிசமான வாக்குகளை பெற்று பலரது கவனத்தையும் எங்கள் பால் குவித்தும் இருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகம் என்பதையும் நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். எங்கள் எல்லோருடைய பொது எதிரியாகவும் இருந்த அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு கணிசமான வாக்கு வங்கியில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும், பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அவர்கள் வீழ்ச்சியை சந்தித்திருந்தாலும் கூட வடக்கு மாகாணத்திலேயே 1.5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இந்த வாக்குகள் என்கின்றது எங்களுடைய தமிழ் சகோதரர்களுடைய வாக்குகள். நாங்கள் அவர்களையும் எங்களுடைய கருத்தால், எங்களுடைய அவர்கள் மீது அவர்களுடன் நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்ற உரையாடலினால் வருங்காலங்களில் எங்களுக்கானவர்களாக அவர்களை மாற்ற வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. அதே நேரம் போலி கவர்ச்சியினால் நிச்சயமாக நான் என்னுடைய கருத்தில் இந்த மாற்றமும் நான் என்றைக்குமே செய்து கொண்டதில்லை. தமிழ் தேசியம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே தமிழ் தேசிய கட்சிகள் கிடையாது. எவ்வாறு ஒரு பெயரில் நாங்கள் சத்தியலிங்கம் என்று வைத்திருந்தால் நாங்கள் யாருமே சத்தியவானாக இருக்க முடியாதோ, அதே மாதிரி தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே உண்மையான தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் இயங்குகின்றவையும் அல்ல. அவர்கள் வாக்குகளை வசீகரிப்பதற்கான ஒரு கருவியாக மாத்திரம் அதனை தேர்தல்களில் பயன்படுத்துவதற்கான ஒரு மந்திர சொல்லாக அதனை பயன்படுத்துகின்றார்கள். நாங்கள் அவர்களையும் இனிவரும் காலங்களில் வெல்ல வேண்டிய, அவர்களை நாங்கள் அல்லது தோற்கடிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த தேர்தலில் நான் பல இடங்களுக்கும் பயணம் செய்திருக்கின்றேன், உரையாற்றி இருக்கின்றேன். என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது, எங்களுடைய கட்சியில் அல்லது தமிழ் தேசிய பேரவையில் அல்லது வேட்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான தடையாக பணம் இருந்தது என்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களினால் ஒரு சில மட்டுப்படுத்தப்பட்ட துண்டு பிரசுரங்களுக்கு மேல் எங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்கான வசதி வாய்ப்புகள் எங்களிடம் இல்லை. அவ்வாறு இல்லை என்கிறதன் அர்த்தம் நாங்கள் நேர்மையாக செயற்படுகிறோம் என்று சொல்லித்தான். JVP இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒரு மாவட்டத்தில் கசிப்பை பரிமாறி பணத்தை பரிமாறி வாக்குகளை சேகரித்திருக்கிறார் என்று சொல்லி இருக்கின்றார். அதற்கு தமிழ் தரப்பில் இருந்து எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கின்றன. அது சரியா பிழையா என்கின்றதற்கு அந்த அமைச்சருடைய கூற்றுக்கு நான் வக்காலத்து வாங்க விரும்பவில்லை. நாங்கள் அவ்வாறு செய்ய இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ அல்லது தமிழ் தேசிய பேரவையோ ஒரு அடிப்படை செலவுக்கேற்ற காசு கூடி இல்லாத நிலையில் தான் இந்த தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளில் சொல்லுவார்கள், நாய் மீன் விற்ற காசு மணக்காது என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி நாய் விற்ற காசு குறைக்காது என்று சொல்லுவார்கள். அதே போன்றுதான் இங்கேயும் பார் விற்ற காசு மணக்காது என்று சொல்லி அந்த காசை இந்த தேர்தலுக்கான முதலீடாக பயன்படுத்திய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அவர்களுடன் போட்டியிட்டு நீங்கள் இந்த வெற்றியை வந்து சம்பாதித்து கொடுத்திருக்கின்றீர்கள். இது வெறுமனே நாங்கள் உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதற்கான வெற்றி அல்ல, தமிழ் தேசிய விடுதலை பயணத்தை எங்களை முன்னோக்கி தள்ளுகின்ற ஒரு உந்து சக்தியாகவும் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக நான் உங்களிடம் மன்றாட்டமாக வினவுவது என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த காலங்களில் நடந்த உள்ளூராட்சி சபைகள் போல அந்த உள்ளூராட்சி சபைகள் மக்களிடம் எவ்வாறு அதிருப்தியை சம்பாதித்தது என்கின்றதை நீங்கள் நன்கு உணர்ந்திருப்பீர்கள் என்கின்றதன் அடிப்படையில் எங்களுடைய உறுப்பினர்கள் கௌரவமாக மக்கள் மதிக்கத்தக்க வகையில் எங்களுக்கான வரவேற்பு செல்லுமிடமெல்லாம் இருக்கத்தக்க வகையில் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் உங்களுடைய பணிகள் வந்து அமைய வேண்டும். கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய அமர்வுகளில் அல்லது முக்கியமான பாதீடுகளின் பொழுது சரி, அல்லது முக்கியமான செயற்திட்டங்களை உங்களுடைய சபைகள் நிறைவேற்றுகின்ற பொழுது அது தொடர்பான ஆலோசனையை உங்களுடைய கட்சியினுடைய தலைமையின் கீழ் அல்லது அவர்களுடைய வழிநடத்தலின் கீழ்தான் நீங்கள் செயற்பட வேண்டும் என்று சொல்லி கேட்டு, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் உங்களிடம் சேர்ந்து இந்த விடுதலை பயணத்தினுடைய இலக்கை எய்தும் வரைக்கும் தனது சக்திக்கு மீறி உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.